அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. உறுதி செயல் என்பது ஒரு செயலை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதில் கொண்டிருப்பது. மற்றவை என்பது கருவியும் உபாயமும் உறுதி என எண்ணப்பட மாட்டாது. செயலிலே எண்ணமும் உறுதியும் இருப்பது வினை திட்பம் என்ற ஆறுமுக பெருமானே. வினை தூய்மையாக இருப்பினும் திட்பமான செயல் இல்லை என்றால் பயன்படாது. ஒரு செயலை செய்ய பல குணங்கள், பொருட்கள், காலங்கள் தேவை. ஆனால் மன உறுதி இல்லை எனில் எத்தனை பொருள்கள் இருந்தாலும் அச்செயலை முழுமையாகவோ மன நிறைவாகவோ செய்ய இயலாது. மன உறுதி இல்லாமல் இருப்பதால் தான் எல்லோரும் ஞானியாக முடிவதில்லை. ஞானியை உணரவோ ஏற்கவோ கூட சாதாரண மனிதர்களால் முடிவதில்லை. மன உறுதிக்கு முன் உதாரணமாக நம் கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கும் அருளாளர் முருகப்பெருமானின் அருளை தன்னுள்ளே தக்க வைத்து தவத்தால் நிலை உயர்ந்து மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர் தவத்திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். நமது மன உறுதி நாம் செய்யும் செயலில் வெளிப்படும். நமது பேச்சில், சிந்தனையில் என அனைத்திலும் உறுதி என்ற சத்தியம் காணப்படும். அன்னதானம் செய்தால் மன உறுதி ஏற்படும். ஞானியர்களின் திருவடிகளை பூஜை செய்தால் மன வலிமை, உடல் வலிமை உண்டாவது உறுதி. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.